ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். பாருங்க, பிப்ரவரி மாதத்தில் தேவன் கொடுத்த உங்களுக்கான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை சொல்லுகிறேன். எரேமியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். எரேமியா ஒன்று எட்டு ஒருவர் வாசிக்கலாம். பிப்ரவரி மாதம் தேவன் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை, நம்ம ஊழியத்திற்கு கொடுத்த கர்த்தர் வார்த்தை, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ அவர்களுக்குப் பயப்பட வேண்டாம். உன்னைக் காக்கும்படி நான் உன்னுடனே நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ இதுவரைக்கும் உங்களை பாதுகாத்தவர் இன்னமும் பிப்ரவரி மாதத்திலையும் உங்கள் கூட இருந்து, ஸோ நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆண்டவருடைய பாதுகாப்பு, ஆண்டவர் நம்ம கூட இருக்கணும்னா ஜெபம் ரொம்ப அவசியம். அதனால் ஜெபத்தை குறித்து நல்ல ஒரு வார்த்தையை கேட்டோம். பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை பாதுகாத்து கூட இருந்து நடத்துவார். ஒரு சின்ன பலவீனம் வந்தாலும் சோர்ந்து போகாதீங்க. சிலருக்கு ஒரு பலவீனம் வந்தோடனே அவ்வளோதான், சீக்கிரம் நம்ம போயிடுவோம் போல் இருக்குது, என்ன சரி அவ இனிமே வந்து சீக்கிரம் நம்ம போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினைக்காதீங்க. நீ ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறாரு, உங்கள் குடும்பத்தில் இருக்கிறாரு, பிள்ளைகளோடு இருக்கிறாரு. அதனால ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறதுக்காக இருக்கிறார். நீங்கள் பயப்படாதீங்க. வேதத்தில் எத்தனையோ சம்பவங்களை பார்க்கலாம். மோசையை பிசாசு அழிக்கலான்னு நினச்சான், ஆனால் பாதுகாக்கிற ஆண்டவர் மோசே கூட இருந்தார். சின்ன வயசுலேயே ஆற்றுல பாருங்கள், நதியில் நைல் நதியில் தூக்கி போட்டாச்சு. ஆனால் கர்த்தர் யோசோ அந்த மோசையை பாதுகாத்தாரா பாதுகாக்கலையா? பாதுகாத்தார். தானியேலை தூக்கி பாருங்க, சிங்க கவியில் தூக்கி போட்டு அழித்து முடிச்சிடலாம், கதையை சாப்டரை க்ளோஸ் பண்ணிடலாம்னு நினைப்பான். ஆனால் ஆண்டவர் விட மாட்டார். ஆண்டவர் சொல்லுவார், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். அல்லேலூயா. உங்கள் பலவீனமோ உங்கள் கஷ்டமோ உங்கள் போராட்டமோ உங்களை ஒரு சேதமும் பண்ண முடியாது. ஏன்னா உங்களை காக்கும்படிக்கு கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பாருங்க, அவருடைய பக்தி வைராக்கியம் அவர்களை காப்பாற்றினது. தானியேலுடைய ஜெபம் அவனை காப்பாற்றினது. தேவனுடைய திட்டம், தேவ சித்தம் மோசையை காப்பாற்றினது. அல்லேலூயா. உங்கள் மேலே தேவ திட்டம் இருக்குது, உங்கள் மேலே தேவ சித்தம் இருக்கிறது. எதை நினைத்தும் பயப்படாதீங்க. பலவீனமோ பிசாசோ எதை நினைச்சு இந்த உலகத்தில் என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்க, பயப்படாதீங்க. உங்களை காக்கும்படிக்கு கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். உங்களை காக்கும்படிக்கு பிப்ரவரி மாசத்துல உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா.
திறந்த வாசலை தந்திருக்காரா? சுவிசேஷம் சொல்றதுக்கு பயப்படாதீங்க. உங்களை காக்கிறதுக்கு கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆசீர்வாதத்திற்கு எல்லா காரியத்துக்கும் கர்த்தர் உங்களை தருவதற்கு உங்களோடு இருக்கிறார். நீங்கள் பிள்ளைகளை நினைச்சோ குடும்பத்தை நினைச்சோ பயப்படாதீங்க, ஏன்னா கர்த்தர் கூட இருக்கிறார். ஆமென். வேதத்தில் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா நிறைய பேரை பேதுருவை கொலை செய்யும் போது சபையாருடைய ஜெபம் பேதுருவை காப்பாற்றிட்டு. ஸோ ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாய் கர்த்தர் காப்பாற்றுகிறதை பார்க்கிறார். இந்த நெருக்கங்கள், இந்த உபத்திரவங்கள், இந்த பாடுகள், இதன் வழியாய் நாம் கடந்து போனாலும் நம்மளை பாதுகாக்கிற ஒரு ஆண்டவர் உண்டுங்கிறத மறந்துடாதீங்க. பிப்ரவரி மாதத்தில் ஒன்று எட்டில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கிறவைகளோ அது பலவீனமோ போராட்டமோ பிசாசோ உங்களுக்கு எதிரானவங்களோ, நீ அவைகளுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தர் சொல்றார். நாம் ஜெபித்து நாம் நிறைவு செய்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவர் இந்த பிப்ரவரி மாதத்திலையும் இந்த வசனத்தின்படி கர்த்தர் நடத்துவார். நீங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனை பிடித்து கொள்ளுங்கள், ஜெபியுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், நீர் எங்களோடு கூட இருக்கிறீங்கப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிறீங்க ஆண்டவரே. உங்கள் அருமையான பிள்ளைகள் சோதனைக்கு உட்படாமல் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் ஆண்டவரே, ஒரு ஜெப ஆவியை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் காணப்பட கர்த்தர் நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஜ தனி ஜெபம், குடும்ப ஜெபம் ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் காணப்பட கர்த்தர் நீர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபம் இந்த தேசத்தை அசைக்கும் ஆண்டவரே. முழங்கால்களை நிற்கிற பிள்ளைகளை கண்டு பிசாசு பயப்படுகிறான் அப்பா. ஆண்டவரே, இவர்கள் பயப்பட வேண்டியது இல்லை. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், நீ அவைகளுக்கு பயப்பட வேண்டாம். இந்த உலகத்தின் காரியத்தை கண்டு நீ பயப்பட வேண்டாம். ஆமா, நான் கர்த்தர் சொல்றாரு, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஜெபிக்கிறவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறீர். யாக்கோபின் தேவன் அவர்களுக்கு உயர்ந்த அடைக்கலமானவராய் இருக்கிறீரப்பா.